வாழ்க தேவர் நாமம், வளர்க தேவர் இன ஒற்றுமை. எனது உயிரிலும் மேலான முக்குலத்தோர் இரத்த உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் உங்களது பாசமுள்ள தம்பி எம்பி மாயத்தேவனின் பதிவு என்னவென்றால், வீரம், விவேகம், முரட்டுத்தனம், விசுவாசம், அன்பு, பாசம், நன்றி இவை அனைத்தும் முக்குலத்தோர்களின் இரத்தத்திலே ஊறப்பட்டது. நம் இனத்தை பல அரசியல்வாதிகளால் நம் அடையாளம் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். பாசமுள்ள உறவே, நம்மை நம்பி வந்தவர்களை ஒருபோதும் துரோகம் செய்ய மாட்டோம். நம்மை நம்பிய அரசியல்வாதிகளை வெற்றி பெறச் செய்திருக்கிறோம். எத்தனையோ அரசியல்வாதிகள் நாம் அளித்த வாக்குகளால் மட்டுமே ஜெயித்து நமக்கு நல்லது செய்தது எதுவுமே இல்லை. நம் இனத்தை அழிப்பதற்காக மட்டுமே சில அயோக்கிய அரசியல்வாதிகள் பல கட்சிகளிலும் இருக்கிறார்கள் என்பதை நம் அனைவருக்கும் தெரியும். தெரிந்திருந்தும் ஏன் அவர்களை புறக்கணிப்பதில்லை? விசுவாசம் உள்ள உறவே, நமது நன்றி விசுவாசத்தை நம்மை கொல்லும் ஆயுதமாக பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். நமது நன்றி விசுவாசத்தை நம்மை கொல்லும் ஆயுதமாக பயன்படுத்துகிறார்கள். பாசமான உறவே, புரிந்து கொள்ளுங்கள். நம் இன அடையாளம் திருடப்படுகிறது என்பதும் உங்கள் அனைவருக்கும் தெரியும். நமது இன வம்சத்தை அழிப்பதற்காக பல துரோக அரசியல்வாதிகள் செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் செய்யும் துரோகம் அவர்களது குடும்ப பழக்கமோ கட்சியின் கொள்கையோ அது நமக்கு தேவையில்லை. நம் இனத்தை அழிப்பதற்கு பிற சாதியினரோ பிற மதத்தினரையோ குறை கூறுவது தவறு. உண்மையான ஒன்றை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். என் பாசத்திற்குரிய உறவுகளே, நம் இனத்தை அழிப்பதற்கு நம் இனத்து மக்களே என்பதை நான் தெரிவித்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆசைப்படுவது மட்டுமல்ல, உண்மையும் அதுதான். நீ செயல்பட்டு கொண்டிருக்கும் கட்சிகளுக்கு நீ கொடுக்கும் விசுவாசம், நீ கொடுக்கும் அன்பு, அதை நம் இனத்திற்காக ஒரு கடுகளவாவது செலவிடப்படுவதில்லை என்பதே உண்மை. நம் அரசியல் கட்சி அரசியல் கட்சி என்று அயோக்கிய அரசியல்வாதிகளுக்கு பின்னால் கொடி பிடித்து கொண்டே இருந்தால் நமது அடையாளம் இனி சிறிது காலத்தில் அழிந்துவிடும் என்பதை மறந்துவிடாதே. எனது உயிரிலும் மேலான பாசமுள்ள முக்குலத்து உறவுகளே, நமது உணர்வுகளும் இனத்தின் பாசத்தையும் விசுவாசத்தையும் பசும்பொன் தேவர் அவர்களின் ஜெயந்தி விழா அன்று 1000 கார்களும் 2000 கார்களும் கொடிகட்டி வீர வசனத்தோடு செல்வது உணர்வும் அல்ல, அது இனத்தின் விசுவாசமும் அல்ல. உனது இன உணர்வு ஒரு நாள் மட்டும் போதாது, நீ உறங்கினாலும் இன உணர்வு உறங்கக்கூடாது என்பதே எனது அன்பான வேண்டுகோள்.
எனது உயிரினும் மேலான முக்குலத்து உறவுகளே, நம் இனம் அழியப்படுவதற்கு நம்மளே காரணமாக இருக்கக்கூடாது என்பதே எனது வருத்தமான வேண்டுகோள். எல்லாருக்கும் எல்லா விஷயம் தெரிந்திருந்தும் தமிழ்நாட்டுக்குள்ளே இப்போ நமது இனம் எந்த அளவுக்கு மோசமாக போய் கொண்டிருக்கிறது என்பது நம் இனத்தில் உள்ள அனைவருக்கும் தெரியும்.